தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய M S T School of Trading சார்பாக இனிய காலை வணக்கம். நண்பர்களே, நம்மளுடைய M S T iCore two point zero indicator base பண்ணி இன்றைக்கி காலையில் ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூறு கால் ஆப்ஷனை பை பண்ண சொன்னோம். இங்கே பாருங்கள், ஒம்பது பதினாறுக்கு நான் இங்கே வெப்சைட் நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் போட்டிருக்கேன், ஃப்ரீ குரூப்லேயும் போட்டிருக்கேன், ப்ரீமியம் குரூப்லேயும் போட்டிருக்கேன். ஒம்பது பதினாறு ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூறு கால் ஆப்ஷனை வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ண சொன்னேன். ஆட் பண்ண சொல்லிவிட்டு நம்முடைய இண்டிகேட்டர் படி பையும் செல்லும் வாங்குங்க அப்படின்னு சொல்லி பெய்டு குரூப்பில், அதாவது ப்ரீமியம் குரூப்பில் சொல்லிட்டேன். ஆனால் உங்களுக்கு நம்ம இண்டிகேட்டர் இல்லை அப்படிங்கிறதுனால நான் என்ன போட்டிருக்கேன், முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு என்ட்ரி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். உடனே மார்க்கெட்டு கீழே வந்துச்சு, என்ட்ரி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஹை மேடு வந்து நானூற்றி பதினெட்டு, எப்போது ஒம்பது இருபதுக்கு. நம்ம சொன்னது ஒம்பது பதினேழு. அடுத்த ரெண்டு மூணு நிமிஷத்தில் ஆக்டிவேட் ஆகிட்டு மூணே நிமிஷத்துலேயே நமக்கு நாற்பது பாயிண்ட் கொடுத்துருச்சு, ஐம்பது பாயிண்ட் ப்ராஃபிட் கொடுத்துருச்சு. அதுக்கு அடுத்த கொஞ்சம் நேரத்தில் ஒம்பது இருபத்தி ஒன்றுக்கு நானூற்றி ஐம்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூற்றி அஞ்சு. அதுக்கு அடுத்து ஒம்பது இருபத்தி நாலுக்கு நம்ம சொன்னோம் அடுத்த டார்கெட் வந்து ஐநூற்றி பதினேழு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நம்ம சொன்னோம், we cannot give calls like this every day by looking at our indicator due to our busy schedule. That's why we are asking you to take our wonderful indicator with lifetime validity. அதாவது இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம இண்டிகேட்டரை பார்த்து உங்களுக்கு கால்ஸ் கொடுக்குறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா நாங்களும் ட்ரேட் பண்ணணும், மற்றபடி கஸ்டமர்ஸ்லாம் கேட்பாங்க, அவங்களுக்கும் நம்ம ரிப்ளை பண்ணணும். அதனால் இண்டிகேட்டரை இப்போதைக்கு நம்ம ஹியூஜ் ஆஃபரில் எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் லைஃப் டைம் வேலிடிட்டி கொடுக்குறோம். வாங்கிக்கிட்டு அதை நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள், டெய்லி ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கு அடுத்த ஹை வந்து நானூற்றி அறுபத்தெட்டு, இது வரைக்கும் நூற்றி பத்து பாயிண்ட் ப்ராஃபிட் ஆச்சு. அதுக்கு அடுத்தது ரீசெண்ட் ஹை நானூற்றி எண்பத்தி அஞ்சு, ஓகேவா, முந்நூற்றி ஐம்பத்தி எட்டுலேருந்து பாருங்கள். இதுதான் நம்மளுடைய என்ட்ரிக்கான காரணம். இந்த நிஃப்டி பேங்க்கு நாளைக்கு வரக்கூடிய மார்க்கெட்டை நம்ம இன்றைக்கி அனலைஸ் பண்ணி ஐம்பத்தி மூணாயிரத்தி எட்நூறு கிட்டே வந்து டச் பண்ணி ரிவர்ஸ் ஆகும்போது நம்ம எடுக்க வேண்டியது கீழே உள்ள அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி மூணுன்னு இருக்கா, அதை நம்ம ரவுண்டப் பண்ணி ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூறு கால் ஆப்ஷனை நம்ம எடுத்தோம். அதை எடுத்துட்டு அதை அப்படியே நம்மளுடைய ஆப்ஷன் சார்ட்டில் போட்டோம்னா என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லி நமக்கு காட்டுச்சு. இப்போ இங்கே பாருங்கள், ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூறு. இது என்றைக்கு தெரிஞ்சு நமக்கு? நேத்தியே நமக்கு தெரிஞ்சிருச்சு. இன்றைக்கி மார்க்கெட்டை வந்து இங்கே இதுக்கு மேலே ஓப்பன் ஆச்சுன்னா பையி அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சு. நம்ம இதை வாங்கணும். வாங்கி கரெக்டாக பாருங்கள், நம்மளோட மிட் பாயிண்ட் தான் சொல்லியிருக்கோம். ஃபஸ்ட்டு டார்கெட்டு மிட் பாயிண்ட் வந்து ஃபஸ்ட்டு டார்கெட்டு வெயிட் பண்ணலாம். அதோட ஃபஸ்ட்டு டார்கெட்டு அதோட ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு செட்டிங்ஸில் போயிட்டு இந்த இடத்துல ஃபஸ்ட்டு பை டார்கெட்ஸ்ன்னு இருக்கும் பாருங்கள், அதை மட்டும் கொடுத்தா போதும், உங்களுக்கு ஃபஸ்ட்டு டார்கெட் இங்கே வந்துடும். செகண்ட் டார்கெட் நமக்கு கொடுத்துருச்சு. இதில் நான் ஏகப்பட்ட செட்டிங்ஸ் கொடுக்கறதுனால நீங்கள் வந்து ரொம்ப கன்ஃபியூஷன் ஆயிரும், நம்ம எப்படி எடுக்கணும்னு தெரியலையே அப்படின்னு நினச்சி பயப்படாதீங்க. இதில் பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மார்க்கெட் டைப்பு. உங்களுக்கு பத்து மணிக்கு காலைல ட்ரேட் பண்ண முடியும், ஒம்பது மணிக்கு பண்ண முடியும் அப்படின்னா டிஃபால்ட்டில் வச்சுக்கோங்க. இல்லை சார் நான் மதியம் லஞ்சு சாப்பிட்டுட்டு பண்ணுவேன் அப்படின்னா நூன் மார்க்கெட்டில் வச்சுக்கோங்க. இல்லை சார் நான் சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மேலே தான் நான் எம்சிஎக்ஸ் மார்க்கெட்டில் பண்ண முடியும் அப்படின்னா ஈவினிங் மார்க்கெட் வச்சுக்கோங்க. இல்லை சார் நைட்டு சாப்பாடெலாம் முடிச்சுட்டு ஹாயாக தான் நான் ட்ரேடிங் பண்ணுவேன் அப்படின்னா நைட்டு வச்சுக்கோங்க. இல்லை சார் மூணு மணிக்கு மேலே நான் ட்ரேட் பண்ண முடியும் அப்படின்னா லேட் நூன் வச்சுக்கோங்க. இப்படியே ஒவ்வொரு மார்க்கெட் இருக்குது. எம்சிஎக்ஸ் நாளைக்கு வரப்போகிறத இன்றைக்கி நீ அனலைஸ் பண்ணுமா, அதுக்கு எம்சிஎக்ஸ் டுமாரோ. நாளைக்கு வரக்கூடிய என்எஸ்சி மார்க்கெட் அனலைஸ் பண்ணுமா, அதுக்கு என்எஸ்சி டுமாரோ. இல்லை சார் நான் ஃபாரெக்ஸில் ட்ரேட் பண்ணுறேன் சார், அதுக்கு அதுக்கான மார்க்கெட்டு. இப்படி நம்ம ஒரு பல விதமான மெனு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஃபஸ்ட்டு பை ஆக்டிவேட் ஆச்சு. First target, second target, third target, fourth டார்கெட்டுக்கு போயிடுச்சு. நம்ம இதை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணோம், ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூறு கால் ஆப்ஷனை நம்ம எடுத்தோம். அதை எடுத்துகிட்டு இந்த செட்டிங்ஸ் பாருங்கள், டிஃபால்ட்டில் இருக்குது. நான் என்எஸ்சி டுமாரோவில் வச்சு நான் என்ட்ரி கொடுத்தேன். முந்நூற்றி ஐம்பத்தி எட்டுன்னு சொல்லி நான் என்ட்ரி கொடுத்தேன். இந்த என்ட்ரி கொடுத்ததுக்கான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கேண்டிலு உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, அதுக்கு அடுத்த கேண்டில் தான் இங்கே மேலே க்ளோஸ் ஆகிருக்கு. அப்போ இதுக்கு மேலே தான் நம்ம என்ட்ரியை எடுக்கணும். ஓகேவா? நம்ம எடுத்தது ஒம்பது பதினாறுக்கு ஒம்பது பதினாறுக்கு நம்ம என்ட்ரி கொடுத்தோம். ஆக்டிவேட் ஆனது எத்தனை மணிக்குன்னு பாருங்கள். இப்போ தான் முந்நூற்றி ஐம்பத்தெட்டு வந்திருக்கு. ஒம்பது பதினாறு, முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, முந்நூற்றி அறுபத்தி ஆறு இப்படியே மேலே போயிட்டே இருக்குது. சரிங்களா? இப்போ கரெக்டாக ஆக்டிவேட் ஆச்சு. எவ்வளோ போயிருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த இடத்துல ஐநூற்றி இருபத்தி அஞ்சு வரைக்கும் போயிருக்கு. ஐநூற்றி இருபத்தஞ்சி வரைக்கும். நான் என்எஸ்சி மார்க்கெட் வச்சு நான் லேட் மார்க்கெட்டில் உங்களுக்கு நான் என்ட்ரி கொடுத்தேன் இன்றைக்கி. ஓகேவா? இந்த இடத்துல தான் கொடுத்தேன் உங்களுக்கு. நான் மிட் பாயிண்ட்டை ஆட் பண்ணிக்கிட்டேன். பாட்டம் மிட் பாயிண்ட் சொல்கிறோம் இல்லையா, அந்த பாட்டம் மிட் பாயிண்ட் ஆட் பண்ணோம்னா அதோடைய மிட் பாயிண்ட் தெரியும். அதுக்கிட்ட நம்ம என்ட்ரி எடுத்தாலே போதும். அப்போ நம்மளோட ஆக்சுவல் என்ட்ரி வந்து முந்நூற்றி அறுபத்தி ஆறு தான். நான் ரெண்டு மூணு பாயிண்ட் கீழவே இறக்கி உங்களுக்கு கால்ஸ் மாதிரி கொடுத்தேன். ஒரு ட்ரிப் போய் டார்கெட் கொடுத்துச்சு. திருப்பியும் வந்து நம்மளோட என்ட்ரிலேயே அது சப்போர்ட் எடுத்துகிட்டு திருப்பியும் தான் மேலே போயிருக்கு. இப்போ பாருங்கள், நான் டார்கெட்டை எனேபிள் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பை டார்கெட் கொடுக்குறேன். சூப்பராக நமக்கு ஃபஸ்ட்டு டார்கெட் நானூற்றி ஐம்பத்தி ஒன்று, செகண்ட் டார்கெட் வந்து ஐநூற்றி பதினேழு. சூப்பராக போய் ரெண்டு டார்கெட்டுமே கொடுத்துருச்சு. ஓகேங்களா? இதுதான் நம்முடைய ட்ரேடிங் வியூவோட MST iCore two point ஜீரோட ரொம்ப சீக்ரெட்டான விஷயம். எப்படி ப்ராஃபிட் வந்து எங்கே போனாலும் பார்க்குறது அப்படிங்கிறது நம்மளோட விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மார்க்கெட் ஐநூற்றி இருபத்தஞ்சில் போய்ட்டு ரிட்டன் ஆகிருக்கு இல்லையா? எவ்வளோ பாயிண்ட் கிட்ட, நூறு பாயிண்ட் கிட்ட ரிட்டன் ஆகிருக்கு. அது ஏன் அவ்வளோ பாயிண்ட் கீழே வந்திருக்கு அப்படின்னு பார்க்குறதுக்கு நம்மளுடைய செட்டிங்ஸ்லேயே டிஃபால்ட் செட்டிங்ஸில் வச்சு பாருங்கள். பிக் த்ரீயில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், இந்த இடத்துல ஐநூற்றி பன்னெண்டு கிட்ட மார்க்கெட்டு ரிவர்ஸ் ஆகுது. நம்ம டிலே மார்க்கெட்டில் வச்சு பார்த்தோம்னா ஐநூற்றி பதினெட்டு கிட்ட நமக்கு டிலே ஆகுது. அதனால தான் என்ன கொடுத்தேன், ஐநூற்றி பதினேழு வந்து டார்கெட் கொடுத்தேன். ஐநூற்றி பதினேழில் டார்கெட்டு, அதுக்கப்புறம் மார்க்கெட்டு ரிட்டர்ன் ஆகும் அப்படிங்கிறதுனால இப்போ இந்த ஐநூற்றி பதினெட்டு வரைக்கும் போயிட்டு எவ்வளோ பாயிண்ட்ஸ் மார்க்கெட் வந்து கீழே கொடுத்துருக்குன்னு சொல்லி பாருங்கள். செல் டார்கெட் லோடிங் ஆகிட்டுருக்கு. நம்மளுக்கு பை ஆக்டிவேட் ஆகி மேலே போயிட்டு அங்கேருந்து செல் ஆக்டிவேட் ஆகிட்டு ஒரு டார்கெட் கொடுத்துருக்கு. நீங்கள் ஆப்ஷன் செல்லிங்கும் பண்ணலாம், ஆப்ஷனில் பையிங்கும் பண்ணலாம். ஸோ இப்படி ஒரு அருமையான இண்டிகேட்டரை எயிட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க, ஷேர் மார்க்கெட்டில் உண்மையிலேயே சாதிக்கணும், உண்மையிலேயே பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறவங்க, இது ஒரு பிஸ்னஸாக கன்சிடர் பண்ணி இந்த பிஸ்னஸில் உள்ள வர நினைக்கிறவங்க உடனே தயங்காமல் நம்ம இண்டிகேட்டர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப்பில் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ நல்லபடியாக திரும்ப திரும்ப பாருங்கள். உங்களுக்கு யாருக்கெல்லாம் நீங்கள் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு நாட்களும் லாபம் தரக்கூடிய நாட்களாக அமைவதற்கு எங்களுடைய M S T school of trading சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.